எல்லாருக்கும் வணக்கம். பதிமூணாவது மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இந்திய பெண்கள் அணி வென்று உலக சாதனை வந்து படைச்சிருக்காங்க. என்னன்னு முழு விவரமா பார்க்கலாம். இந்திய மகளிர் அணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஐம்பது வருஷம் போராடி இந்தியாக்காக இப்போ உலகக்கோப்பை வந்து வென்று கொடுத்திருக்காங்க. பதிமூணாவது மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இந்த வருஷம் பார்த்தோம்னா இந்தியாவிலையும் ஸ்ரீலங்காவில வந்து நடைபெற்றது. இந்த மகளிர் உலகக்கோப்பையில பார்த்தோம்னா மொத்தம் எட்டு நாடுகள் வந்து பங்கு பெற்றாங்க. Australia, New Zealand, England, India, Bangladesh, அதே மாதிரி பார்த்தோம்னா பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் வந்து இதுல பங்கு பெற்றாங்க. இந்திய மகளிர் அணி முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாம் மேட்ச் வந்து பாகிஸ்தான் கூட வின் பண்றாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்தியாவுக்கு மூணு மேட்ச் வந்து தோல்வி. அதுலயும் முக்கியம் பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து கூட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்தியா வந்து தோல்வி சந்திச்சாங்க. தொடர்ந்து இந்திய மகளிர் அணி மூணு டைம் பார்த்தீங்கன்னா தோல்வி சந்திச்சதுனால கண்டிப்பா வந்து ஃபைனலுக்கு வந்து போக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர் சொல்ல போனா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீக் மேட்ச்ல நியூசிலாந்தை வின் பண்ணி செமிஃபைனல் போனாங்க. செமிஃபைனல் யாருன்னு பார்த்தோம்னா ஏழு டைம் சாம்பியனான ஆஸ்திரேலியா அணி இருக்கு. ஆஸ்திரேலியா அணியை வந்து இந்திய மகளிர் அணி வின் பண்ணி ஃபைனலுக்கு போறாங்க. ஃபைனல் யாருன்னு பார்த்தோம்னா பலம் வாய்ந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி. சவுத் ஆப்பிரிக்கா அணியை பார்த்தீங்கன்னா இந்தியா வின் பண்ணி இப்போ வந்து முதல் தடவையா வரலாற்று சாதனையா வேர்ல்டு கப் வந்து வின் பண்ணியிருக்காங்க மகளிர் அணி. இந்திய மகளிர் அணி இந்த ஃபைனல் மேட்ச்ல இருநூத்தி எண்பத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாங்க, ஏழு விக்கெட். ரெண்டாவது பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா அணி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. கிரிக்கெட் போட்டினாலே அதிகபட்சம் இந்த உலக கோப்பையில யாரு வென்றாங்கன்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா அணி தான். அது ஆண்கள் அணியா இருக்கட்டும், பெண்கள் அணியா இருக்கட்டும், அதிகபட்சம் பார்த்தோம்னா இந்த ஆஸ்திரேலியா அணி தான் பார்த்தோம்னா அதிகபட்சம் கோப்பை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதுலயும் இந்த பெண்கள் உலக கோப்பையில ஏழு டைம் வந்து ஆஸ்திரேலியா வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதே போல நாலு டைம் வந்து இங்கிலாந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வின் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்திய மகளிர் அணி முதல் தடவையா வந்து வின் பண்ணி உலக சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்திய மகளிர் அணி ரெண்டாயிரத்தி அஞ்சுலையும் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ஃபைனல்ல போயிட்டு தோத்து போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து கோப்பையை வந்து கைப்பற்றிருக்காங்க. இந்திய கிரிக்கெட் அணி அது மகளிரா இருக்கட்டும் இல்ல ஆண்களா இருக்கட்டும் பார்த்தோம்னா மொத்தம் மூணு கோப்பையை வந்து இது வரைக்கும் வின் பண்ணியிருக்காங்க ஒரு நாள் போட்டியில. அது முக்கியம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கபில் தேவ் தலைமையிலான இந்திய அணி வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எம் எஸ் தோனி தலைமையிலான அணியை வந்து இந்திய அணி வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஹர்மன் பிரீத் கவுர் இவங்க தலைமையில பார்த்தோம்னா இந்திய மகளிர் அணி மூணாவது உலகக்கோப்பையை வந்து கைப்பற்றிருக்காங்க. உலகக்கோப்பை வென்ற இந்திய பெண்கள் அணிக்கு பார்த்தோம்னா பிபிசி ஐம்பத்தோரு கோடி வந்து பணம் தந்திருக்காங்க. அதே போல பார்த்தோம்னா ஐசிசி வந்து முப்பத்தி ஒன்பது கோடி புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் வந்து பணம் கொடுத்திருக்காங்க. தொடர் நாயகி பரிசு யாருக்குன்னு பார்த்தோம்னா பிரீத்தி வர்மா, அவங்க வந்து இருபத்தி ரெண்டு விக்கெட் பிளஸ் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினஞ்சு ரன் எடுத்திருக்காங்க, அவங்க வந்து கொடுத்திருக்காங்க. ஆட்ட நாயகி பரிசு யாருக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தோம்னா சபாலி வர்மா கொடுத்திருக்காங்க. அவங்க ஃபைனல்ல வந்து எண்பத்தி ஏழு ரன் எடுத்திருக்காங்க. அதே போல ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு தான் ஆட்ட நாயகி பரிசு வந்து கொடுத்திருக்காங்க. முதல் முறையாக உலகக்கோப்பை வென்ற இந்திய பெண்கள் அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி இன்னும் பல இந்திய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுதாரணமா இருக்கும். இன்னும் பல பெண்கள் வந்து கிரிக்கெட்ல வந்து முன்னேறி வருவாங்க.